நமக்கு வாரிசு அரசு தான் பெஸ்ட்.
வாரிசு அரசியல் இது உழைப்பின் அடிப்படையில்.
எல்லாம் ஒண்ணுதான் தலைவர், உழைக்கிறது தான் கிடைக்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை, ஏங்க ஏன் வாய கலர்றீங்க நீங்கள் வேற?
நான் எங்க கலவர், அவர் சொன்னதுதான் கேட்டேன் உங்களுக்கு.
ஆ சொல்லி தான் பாருங்களேன். இன்னைக்கு இதே ஊரில் உங்களை வெளுத்து வச்சு வெ- வெளுத்துட்டு போயிடுறேன்.
யார் நீங்களா?
ஆ வேற நாங்கள் வாரிசு அரசியல். அவன் கருவில் தியாகி தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி மூணாம் மாசமா இருக்கிறா, அந்த கருவை கழிச்சிருவாங்க. இந்த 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 தமிழ் பண்பாடு தெரியுமா, கலாச்சாரம் தெரியுமா உனக்கு?
தெரியாது எனக்கு.
ஆ அந்த மாதிரி ஆச்சுன்னா அந்த குழந்தைய கலைச்சிருன்னுவாங்க.
ஆ
இது இது கருவாகி க கலைச்சிருன்னு.
ஆ சரி.
அந்த கருவில் எவ்வளோ அவமானப்பட்டவன் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு? அப்பனை சிறை காமிச்சிட்டு முழுசாக வருவோமா வர மாட்டோமான்னு தெரியாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் அப்பா உயிரோடு இருப்பானா? இப்போ என்ன நம்ம இப்போ இருக்கிற ஜெயிலுன்னு நினச்சிங்களா? மிஸ்ஸா கைதி ஒரு வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைட்டு கிடையாது. எப்போ ஈவினிங் ஆறு மணி ஆகுமோ லட்டி எடுத்துன்னு வந்து அடிப்பான், ஷிஃப்ட்டு முறையில் அடிப்பான். சிட்டி பாபு பாலகிருஷ்ணன் செத்து போகலன்னா அன்னைக்கு உதயநிதிக்கு அப்பா இல்லை உயிரோட.
சிறைக்கு ஸ்டாலின் மட்டும் தான் போனாரா, வேற யாரும் போலையா?
ஆ வெளில தான் போனான்.
அப்புறம் என்ன?
ஸ்டாலினை மட்டும் சொல்லுங்க, சிறைக்கு போன எல்லாரையும் கொண்டாடுறோம்.
அப்புறம் அப்ப எல்லாரும் என்ன துணை முதல்வர் ஆக்குனீங்களா?
என் கட்சியில் செயற்குழு இருக்குது, என் கட்சியில் பொதுக்குழு இருக்குது. இது கட்சி சார். இது ஆயிரக்கணக்கானவன் லட்சம் லட்சம் உயிரை சொல்லுங்க.
ஏங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா தெளிவா இருங்க. சிறைக்கு போனாரு, மிசால போனாரு, அப்படி போனாரு, எமர்ஜென்சில போனாரு சொன்னீங்க, எல்லாம் கரெக்ட்.
ரைட் ரைட்டு போனாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் போனாங்க, அவங்களாம் துணை முதல்வர் ஆக்கிட்டீங்களா? இல்ல அவங்க வேற பொறுப்பு கொடுத்தீங்களா? இல்ல இல்ல, அது ஏன் குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தை மட்டும்
ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு துணை முதலமைச்சர் தான் தர முடியும். ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சர் தான் இருக்க முடியும். இது அரசியல் சட்டம். எங்க கட்சி விவகாரத்தை தீர்மானிக்கிறது செயற்குழுவும் பொதுக்குழுவும் தான். அவங்க அறிவுரை.
அப்படி சொல்லிட்டு போங்க தலைவரே.
ஒருத்தனோட தியாகத்தை அவமானப்படுத்துறதுக்காக.
யாரும் அவமானப்படுத்தல, கேட்ட கேள்வி வாரிசு அரசியல் அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, எங்க அப்பா எங்க அப்பா ஜெயிலுக்கு போனான், சே இது தியாகியா இருந்தான், அதுதான் எங்க அப்பா துணை முதலமைச்சர் கேட்பீங்களா?
என்ன நாங்களா கேட்டோம்? உங்க கூட்டத்தில் இருக்கிற வைகோய் கேட்டாரு, வாரிசு அரசியல் எதிர்த்தாரு, எதிர்த்துட்டு தான் கட்சி தனியா ஆரம்பிச்சாரு.
ஆ இருக்காருல்ல, இப்போ எங்க இருக்காரு?
ஆமால
என்ன நீங்க வாயை கலர்றீங்க.
கலர்ல.
ஒரு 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 லெவல் தான். நான் உணர்ச்சி உள்ள மனுஷன். நான் அடிக்கடி.